வணக்கம் நண்பர்களே, வாருங்கள் இன்றைய கதைக்குள் செல்வோம். புழுவின் அறிவுரை. காட்டில் முனிவர் ஒருவர் இருந்தார். அவருக்கு பூச்சிகளிடம் பேசும் திறன் உண்டு. ஒரு நாள் ஒரு புழு அவர் இருந்த வழியை வேகமாக ஊர்ந்து சென்றது. இவர் பாட்டுக்கு இருக்க வேண்டியதுதானே, சும்மா இருக்காமல் அந்த புழுவிடம் பேச்சு கொடுத்தார். சிலருடைய குணாதிசயமே இதுதான். சும்மா கிடந்த சங்கை ஊதி கிடத்தானாம் ஆண்டி என்கிற கதையாக மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதே வேலை. இந்த முனிவரும் வம்புக்கென்றே புழுவிடம் பேச்சு கொடுத்தார். ஏய் புழுவே, என்ன கொள்ளை போகிறதாம்? இவ்வளவு வேகமாக போறே, மெதுவாக போக வேண்டியதுதானே என்றார். சாமி, கிழக்கே கொஞ்சம் திரும்பி பாருங்க, அங்கே வேகமாக ஒரு வண்டி வருது தெரியுதா? அது என் மேல் ஏறினா நான் நசுங்கி போயிடுவேன். என்னை காப்பாற்ற நான் வேகமாக ஊர்ந்துக்கிட்டு இருக்கேன், உமக்கென்ன அதில் கஷ்டம் என்றது புழு. நீ இருந்து என்ன பண்ண போறே, செத்துதான் தொலையேன், உன்னால இந்த உலகத்தில் என்ன லாபம் என்று புழுவிடம் சொன்னார் முனிவர். சாமி, உனக்கு என் மேல் பொறாமை, அதனால்தான் கோபத்தில் ஏதேதோ புதற்றுகிறீர். உம்மை போல நான் காலையிலேயே சத்தியாவந்தனம் பண்ணணும் கட்டாயமில்லை, மத்தியானம் சாப்பிடும் முன் சுவாமிக்கு பூஜை காட்ட அவசியமில்லை. எனக்கு சொந்தக்காரர்களையோ நண்பர்களையோ உபசரிக்கணுங்கிற தேவையும் இல்லை. என் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணுங்கிற கடமையும் இல்லை. எந்த தேவையும் இல்லாத என்னை பார்த்து எல்லா தேவையும் கடமையும் உடைய உம்மை போன்ற மாநில ஜென்மங்களும் பொறாமை இருக்கத்தானே செய்யும் என்று சொல்லிவிட்டு வேகமாக போய்விட்டது அந்த புழு. இந்த உலகத்திலேயே பொறாமைப்படுகின்ற ஒரே ஜென்மம் மனித ஜென்மம்தான். முனிவரை போல அடுத்தவன் என்ன செய்கிறான் என்று நாம் கவனிக்கக்கூடாது. நம் வேலையை நாம் ஒழுங்காக பார்த்தால் போதும், அவன்தான் நல்ல மனிதன். இதை விட்டு அடுத்தவர் வாழ்வில் மூக்க நுழைத்தால் புழு கூட மதினை மனிதனை மதிக்காது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.